kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் நெய்வேலி அசோக், எழுத்தாளரும் டிராவிடியன் சிண்டிகேட் ஃபோரத்தின் உறுப்பினருமான தோழர் நெய்வேலி அசோக் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் முடிஞ்சிருச்சு. இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்கவிருக்கு. இப்ப 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாம் இயங்க தொடங்கிட்டாங்க அப்படிங்கிற பேச்சு அடிபடுது. அதிலும் குறிப்பா ரவீந்திரன் துரைசாமி, சகல ஜாதிகளையும் எண்ணிக்கைகளையும் கரைத்து குடித்த நபர், தான் தான் மோடிக்கே ஐடியா சொல்லுவேன் அப்படிங்கிற லெவலுக்கு பேசக்கூடிய நபர். ரஜினிகாந்த் அவர்களை வச்சு திருப்பி 2026 தேர்தலுக்கு ஒரு திட்டம் போட்டிருப்பதாக பல பேச்சுக்கள் அடிபடுது. மீண்டும் ஸ்டாலினுக்கு எதிராக ரஜினியை நாங்க நிறுத்துறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அண்ணாமலை எல்லாருமே அந்த வழியில வருவாங்க அப்படிங்கிற மாதிரி பல இது பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு எப்படி தோழர் இருக்கு கேட்கறதுக்கு? இல்ல நீங்க கேள்வி வச்சீங்க.
சிரிப்பு வருது தோழர்.
சிரிப்பு வருதா? அந்த அந்த
சிரிப்பு வருது.
அந்த
பட் இருந்தாலும் இவனுங்க மாதிரி ஆட்களை வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம கொஞ்சம் கவனமா தான் பார்க்கணும். அதை விளையாட்டாவும் கடந்து போயிடக்கூடாது.
என்னன்னாக்கா, இந்த புலி வருது கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. புலி வருது, புலி வருதுன்னு பூச்சி காமிச்சுட்டே இருப்பான். கடைசியில புலி வந்துரும். வந்து உண்மையாலுமே அவன அடிச்சிடும். ஆனா இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா, ரஜினி தான் புலியா வைக்கிறாங்க.
ம்.
ஓகேங்களா?
ம்.
திராவிட இயக்கத்துக்கு எதிரா ரஜினிய புலியா வைக்கிறாங்க. ஆனா, அந்த புலிக்கு பிபி சுகர் வந்து அது படுத்துருச்சு.
ம்.
ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து அரசியலுக்கு வரப்போறாருன்னு சொன்ன உடனே, அவங்க ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா, திராவிட இயக்கத்துக்கு எதிராக முகநூல்ல ஃபேக் ஐடிஸ் உருவாக்கிக்கிட்டு களம் கண்டாங்க. ஓகேங்களா?
ம்.
ஆனா என்ன இது கடைசியில எனக்கு பிபி இருக்குப்பா, எனக்கு சுகர் இருக்குப்பா. இந்த விஜய் சேதுபதி படத்துல பசுபதி சொல்லுவாரு பார்த்தீங்களா? நான் சுகர் பேஷண்ட்ரா விடுங்கடா என்னைய, அந்த மாரி என்னைய விட்டுருங்கடா சாமின்னு சொல்லிட்டு ஆள் எஸ்கேப்.
<laughs>
ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், அவர்களுடைய ரஜினி ரசிகர் இப்ப நம்மளும் ரஜினி ரசிகரா இருந்து வந்தவங்க தான் சின்ன வயசுல. அது சின்ன வயசுல. ஓகேங்களா? வீட்டுக்கு வந்தாக்கா
திரைப்படம் நடிகர் ரஜினி அப்படிங்கிறது வேற, அரசியல்வாதி ரஜினி அப்படிங்கிறது வேற.
ஆமா, ஆமா. ஆனா இன்னொரு மேட்டர் என்ன, இன்னைய காலகட்டத்துல அந்த கிரேஸ் ஃபுல்லா வந்து அஜித், விஜய், சிம்பு, தனுஷ் அப்படின்னு போயிடுச்சு. இன்னைக்கு அந்த ஹார்ட் கோர் ரஜினி ஃபேன்ஸ்ல யாருன்னு பார்த்தா 75 வயசுக்கு மேல, 60 வயசுக்கு மேல அவர்களும் சுகர், பிபி வந்து எல்லாம் அடங்கியாச்சு.
ம்.
அப்படியே வந்தாலும் யாரு வருவாங்கன்னு பார்த்தா சாதிய கட்டமைப்பு. இல்ல ஒரு ஆன்மீகம் என்பது வெறித்தனமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய RSS மென்டாலிட்டில இருக்கவன் தான் போய் நிப்பான்.
ம். ம்.
அவங்க வந்து இன்னைக்கு திராவிட இயக்க அவங்க வந்து திராவிட இயக்கத்த அழிப்பாங்க.
கண்டிப்பா.
குறிப்பா திமுகவ அழிப்பாங்கன்றதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது?
ம்.
ஒரு படிக்காத ஒரு பகல் கனவு காணக்கூடிய ஒரு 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 கொஞ்சம் கூட அறிவில்லாதவங்க யோசிக்க முடியாது. திமுகவோட கட்டமைப்பு என்ன?
ம்.
ஸ்டாலின் அவர்களுடைய அந்த வரலாறு என்ன? இன்னைக்கு திராவிட மாடல்னு அவர் நடத்தக்கூடிய விஷயங்கள் மொத்த இந்தியாவுக்கும் வழிகாட்டியா இருக்குது. ஓ இங்க இருக்கக்கூடிய அதாவது இந்திய தேசியத்துக்கு உட்பட்ட காங்கிரஸ் பேரமைப்பு கூட இன்னைக்கு திராவிட இயக்கத்துடைய திமுகவுடைய திராவிட மாடல் கோட்பாடுகளை தான்
ம்.
ம்.
அதோடைய மேனிஃபெஸ்டோவாக 2024ல அதோடைய மேனிஃபெஸ்டோ மொத்த இந்தியாவுக்கான ஒரு வழிகாட்டலாக இருக்குது.
ம்.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து ரவீந்திரன் துரைசாமி போன்ற இவரு தன்னை பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்றாரு. எந்த வகையில ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு தெரியல. டிடிவினாரு. இப்ப நாம் தமிழர் சீமான் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தி.
இல்ல. ஆமா. சீமான் அவர்கள அதிகமா உயர்த்தி பேசினது அவர்தான். அது எல்லாத்தையும் தாண்டி ஓபிஎஸ் ரொம்ப தூக்கி பேசினாரு.
ஓபிஎஸ் ரொம்ப தூக்கி பிடிச்சாரு. இன்னைக்கு ஓபிஎஸ் என்ன அரசியல் அனாதை.
ம்.
அவருக்கான சிம்பிள் கூட இல்லைங்க. ஆனா எடப்பாடியார் ரொம்ப எந்த அளவுக்கு இறக்கி பேசணுமோ பேசினாரு.
ம்.
எடப்பாடியார் ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்காரு. அதிமுகவை வலுவாக கட்டமைத்திருக்காரு. தோல்வி அடைஞ்சிருக்கலாம், எலெக்ஷன்ல தோல்வி அடைஞ்சிருக்கலாம். அதெல்லாம் வந்து வாக்கு அரசியல்ல வந்து தோல்வி வரும், இது வரும். ஆனால் நம்ம இன்னொரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். BJP வந்து அன்னைக்கு அவருக்கு அவ்வளோ பிரஷர் கொடுத்தது. எனக்கு இத்தனை சீட்டு வேணும்னு கேட்டுச்சு. பார்கெயின் கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கு.
ம். ம்.
15 சீட்டு வேணும்னு கேட்ட இடத்துல 5 சீட்டு தான் கொடுத்தாரு வந்து.
ம்.
பார்கெயின் கெப்பாசிட்டி இருக்கு. ஜெயிச்சு காமிச்சாரு. அதாவது அம்மையார் ஜெயலலிதா என்கின்ற அந்த வலிமையான சக்தி இல்லாவிட்டாலும் குறிப்பிடத்தக்க அளவு வாக்கு வங்கியை பெற்று எதிர்கட்சி அந்தஸ்துல இருக்குது.
ம்.
அவர்களோட முதுகில் BJP இன்னைக்கு ஏதோ 2-3 எம்எல்ஏ வச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
ம். ம்.
அப்ப அவரெல்லாம் ரொம்ப குறைச்சி, ஏன் குறைச்சி மதிப்பிடுறாங்க, மதிப்பிடல, அதாவது குறைச்சி மதிப்பிடணும்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு எஜெண்டாவை செட் பண்றாரு, ஒரு ட்ரெண்ட் செட்டிங் பண்றாங்க.
ம்.
இதை வந்து political parallelism and trend setting அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. இந்த மாதிரி நபர்கள் சில கருத்து உருவாக்கங்களை உருவாக்கி கொடுப்பாங்க.
ம்.
அதை மத்த ஜோம்பிகள் பேசும். நாம அதை மனிதர்கள் ஜோம்பிஸ் ஓகேங்களா, அவங்க பேசுவாங்க.
ம்.
இது ஏன் இவர் பண்றாரு அப்படின்னு ஒரு காரணம் இருக்குது. சும்மா இவரு வெறுமனே வந்து இப்ப இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி கம்பெனி பாத்தீங்கன்னா காசு வாங்கிட்டு பண்ணுவாங்க, ஒரு கிளைண்ட்டுக்கு பண்ணுவாங்க. அப்படி இது அவர் அப்படி மட்டும் பண்ணல. இவர் தன்னை ஒரு RSS hardcore RSS காரர் என்று பலமுறை கூறியிருக்கார்.
ம். ம்.
ஆந்திரை டிவின்னு சொல்லிட்டு யூடியூப்ல சேனல் இருக்குது, இப்பயும் அந்த இன்டர்வியூ இருக்குது.
ம். இல்ல அவரு நான் ஆர்எஸ்எஸ் காரன் அப்படிங்கிறதுல பெருமையாவே இருக்கேன்னு சொல்லியிருக்கிறார்.
மண்டைக்காடு கலவரம்.
இப்ப ஓப்பனாவே பேசியிருக்கிறார்.
ஆமா ஆமா, அந்த மண்டைக்காடு இந்த தென் தமிழகத்துல RSS வந்து காலூன்றுவதற்கு காரணமாக இருந்த மண்டைக்காடு கலவரத்தில் தன்னுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டது, அதன் மூலியமாக நான் வந்தேன் என்று பலமுறை அவரே கூறியிருக்காரு. ஓகேங்களா?
ம். ம். ம்.
அப்ப அவருக்கு என்னன்னா இந்த RSS வந்து இங்க வலுப்பெறணும். அது அண்ணாமலை மூலியமாக ஆகாது அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு.
ம்.
அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்ப அண்ணாமலை அவர்களை அவர் குறைத்து மதிப்பிடுகிறார்.
ம்.
எல்லா இன்டர்வியூஸும் அண்ணாமலை திருவாளர் அண்ணாமலை அவர்களை குறைத்து குறைத்து மதிப்பிடுகிறார். ஆனா நான் சொல்றேன், அண்ணாமலை அவர்கள் BJP யோட ஒரு விடிவெள்ளி.
ம்.
இன்னைக்கு இருக்க தமிழ்நாட்டுல பார்ப்பனர் அல்லாதார் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப மைன்யூட்டா கேட்ச் பண்ணி BJP யில இருந்த அத்தனை பார்ப்பன சக்திகளையும் வெளியே அனுப்பிச்சிட்டு இன்னைக்கு மிக தெளிவா ஒரு காயின் நகர்த்துறாரு.
ம்.
அதாவது எல் முருகன் அடுத்து அவர்களெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஓட் பேங்கிங் செக்டாரா உருவாக்க போறாரு. அது ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றது செகண்டரி.
ம். ம்.
ஒருவேளை ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்காத ஒரே காரணத்தால ரவீந்திரனுக்கும் பிடிக்கல.
ம். ஓகே.
ஓகேங்களா? ரொம்ப குறைத்து மதிப்பிடுறாரு. என்னன்னா எப்படியாவது ஆர்எஸ்எஸ்க்கு என்ன அந்த பார்ப்பனிய மேலாண்மையை இங்க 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 எப்படியாவது இங்கே நிலைநாட்டி விடணும்.
ம்.
அந்த ஒரு விஷயத்துக்கு தொடர்ந்து ஒரு குரல் கொடுத்துட்டு இருக்காரு.
பட் அண்ணாமலை அவர்களுமே ஆர்எஸ்எஸ் எதிர்த்து அவரால் எதுவும் பண்ண முடியுமா?
எப்படியாவது
அப்படி பண்ற அளவுக்கு அவருக்கு இது இருக்கா?
இன்னைக்கு ஆல்ரெடி அப்படி ஆயிடுச்சு தோழர் உங்களுக்கு. இன்னைக்கு BJP
பட் அது வெளியில அப்படி காட்டிக்கிறாங்க. கட்சியை வளர்க்கறதுக்கு இது ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறதும் ஒண்ணு பேசுறாங்க இல்லையா?
அதாவது கட்சியை வளர்க்குறது மட்டுமே இல்ல தோழர், மேலாண்மை வேணும்ல.
ம். ம். ம்.
அதாவது BJP அப்படின்னாக்கா நம்ம என்ன மனசுல போயிட்டு இருக்கோம், பார்ப்பனிய கட்சி. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய உயர்மட்ட இன்னைக்கு ஒண்ணு இல்ல, இன்னைக்கு அதாவது ஒரு அண்ணாமலை வருவதற்கு முன்பு டிவியில உட்கார்ந்து பேசக்கூடிய அத்தனை பேரும் பார்ப்பனர்களா இருப்பாங்க BJP க்கு சப்போர்ட்டா.
ம்.
இன்னைக்கு அப்படி இல்லவே இல்லையே, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
இது எல்லாமே ரவீந்திரன் துரைசாமிக்கு போன்ற RSS அந்த பார்ப்பன மேலாண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு ஒத்துக்கல.
ம்.
உதாரணமாக சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் அண்ணாமலையை பொறுத்தாக மதிப்பதில்லை.
ம்.
அதே போலதான் ரவீந்திரன் துரைசாமி.
மதிக்கிறேன். ஆ.
இப்ப நீங்க இவரை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா யாரு, நம்ம ரஜினி அவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவர் முழுக்க முழுக்க ஒரு பார்ப்பன அடிமை, பார்ப்பன பனியா அடிமை சொல்ல போனாக்க.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அவர் என்ன சொல்றாரு, அந்த ஒரு ஒரு வாய்ஸ் கிளிப் கேட்டிருப்பீங்க, எல்லாரும் வாய்ஸ் கிளிப் கேட்டிருப்பீங்க. ஒரு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒண்ணு பரவுது. ஓகேங்களா?
ம்.
அது என்ன போட்டிருக்காருன்னாக்கா, ரஜினியை வந்து மோடி அவர்கள் வந்து ரொம்ப அங்கீகரிக்கிறாரு, அதன் காரணமாக திரு ஸ்டாலின் அவர்கள் ரஜினியை கூப்பிட்டு வைத்து அங்கீகாரம் கொடுக்கிறாருன்னு ஒரு செய்தியை வைக்கிறாங்க.
ம். <laughs>
ரெண்டு விஷயத்த பார்ப்போம். ரஜினியை ராமர் கோயிலுக்கு கூப்பிட்டாங்களா? ஆமா கூப்பிட்டாங்க. ஆனா என்ன, ரஜினிக்கு மட்டும் ஸ்பெஷலா கூப்பிட்டாங்களா? வெத்தலை பாக்கு வச்சு தனியா கூப்பிட்டு அவருக்கு தனியா சேர் போட்டாங்களா? 10ஓட 11 உட்கார வச்சாங்க.
ஆமா.
ஒரு வீடியோ கிளிப் பார்த்திருப்போம், ரஜினி ஏன்சி ஏதோ ஒரு விஷயம் கேட்கிறாரு, அதெல்லாம் முடியாது உட்காருப்பா, சாத்திட்டு உட்காருப்பான்னு உட்கார வைக்கிறாங்க அங்கேயே. ஓகேங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவர் என்னன்னாக்கா இதை பேசினா பேசுவாரு.
ம்.
துக்ளக்கு மீட்டிங் போனாரு, பெரியார பத்தி இதை பேசினாரு, எல்லாம் விட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. உடனே என்ன பண்ணா, இல்ல இல்ல நான் வந்து ஹிந்துல படிச்சேன்னு காமிச்சாரு.
ம்.
அவர் வந்து அந்த ஐவர் அந்த 7 பேர் விடுதலையா எதுவுமே அவருக்கு தெரியாதுங்க. பாவங்க அந்த மனுஷன்.
ம்.
அந்த அளவு போட்டு நோண்டி நோண்டி என்ன இது என்னன்னாக்க, ரஜினி என்னை கூப்பிட்டு வரேன், எனக்கு பங்க கொடு அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்லாமல் தன்னை வந்து முதலாளிகளுக்கு ஒரு வேலையை காமிக்கிறாரு.
ம்.
என்னன்னாக்க ரஜினி வந்தாலும் சரி, யாரு வந்தாலும் திராவிட இயக்கத்தை இப்போதைக்கு அழிக்க முடியாது.
ஒரு ஷேக்கிங் ஃபேக்டரா மேபி விஜய் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா அந்த இளைய ஓட் வாங்கி அந்த புதுசா வர, ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு ரஜினியையும் விஜயையும் கம்பேர் பண்ண அந்த சோசியல் மீடியான்னு கம்பேர் பண்ணும்போது சோசியல் மீடியா பேலன்ஸ் வந்து விஜய் போன்ற நபர்களுக்கு தான் அதிகமா வரும். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் பேக்கப் இருக்கிறதுனால.
ம்.
ஆனா இவர் போடக்கூடிய கணக்கு இன்னொரு கணக்கும் இதுல இருக்குது.
ம், ம், ம்.
ஏன் ரஜினியை இவங்க முன்வைக்கிறாருனாக்கா, ரஜினிக்கு முன்னாடி இவர் பேசின இன்னொரு நபர் யாரு பார்த்தீங்கன்னா அஜித்குமார்.
ம். ஓகே.
சில மாசங்களுக்கு முன்பு விஜய் வர போறாருன்னு சொல்லி நாங்க வந்து அஜித்துக்கு கால் ஃபார் பண்றோம் அப்படின்னாங்க.
<laughs>
ஓகேங்களா?
ஓகே.
சோ ஏன் ஒரு விஜய்க்கு வந்து எதிராக போறாருன்னா, விஜய் வந்து அந்த அந்த அறிக்கைக்கு எல்லாமே வந்து மத சார்பற்ற, சாதிக்கு எதிராக, அந்த தோழர்ன்ற வார்த்தை, பெரியார படிங்க, அம்பேத்கரை படிங்கன்னு சொன்ன விஷயம் அத்தனையுமே ரவீந்திரன் துரைசாமி போன்ற RSS நபர்களுக்கு ஒரு ஷேக்கிங் ஃபேக்டர் தான்.
ம். ம்.
என்னடா ஏற்கனவே திமுக பேசிட்டு இருக்கு, அதிமுக பேசிட்டு இருக்கு, இவன் மறுபடியும் இன்னொருத்தன் வந்து அவனும் இதே மாதிரி பேச போறானாக்கா நம்மளுக்கு மும்முனை போட்டியா தான் வரும்.
ம்.
அது திமுகவுக்கு சாதக பாதகம் இருக்கோ இல்லையோ, பட் ஐடியாலஜிக்கலா இவங்களுக்கு ஒரு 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 சேலஞ்சிங் ஃபேக்டர்.
ம். ம்.
அதையெல்லாம் மனசுல கொண்டு முடியாம அந்த சுகர் பேஷண்ட் வந்து பாவம் படுத்து இட்ட நல்ல மனிதர், அதாவது நடிகராக நான் வந்து அவருடைய பர்சனல் லைஃப் எல்லாம் பார்க்கல, அதுக்குள்ள பல்வேறு விஷயங்கள் இருக்கலாம், லீகல் விஷயத்துல பல்வேறு விஷயம், ஒரு ஒரு நடிகராக நம் தமிழகத்தில் அனைவரும் பார்த்து வியந்த ஒரு நடிகராக இருக்கக்கூடிய நபரை இன்னைக்கு ஒரு காமெடி பண்ண இடத்துல வந்து நிக்க வச்சிருக்காங்க.
ம்.
ஒரு என்ன சொல்றது, ஒரு கிள்ளுக்கிரை போல எடுத்துக்கொண்டு நான் மறுபடியும் ரஜினியை கூப்பிட்டு வருவேன், ரஜினியை கூப்பிட்டு வருவேன்னு அவருக்கு சுகரையும் பிபியும் மறுபடியும் ஏத்தி விட்டு அந்த மனுஷனை சாக அடிக்காம பாத்துக்கங்க, அவ்வளவுதான்.
ம். <laughs> தோழர், இப்போ அவரே அவங்க ஃபேமிலியில இருந்தே சொல்லிட்டாங்க, எங்க அப்பாவுக்கு வந்து அந்த அளவுக்கு ஹெல்த் வந்து சப்போர்ட் பண்ணல, அதனாலதான் அரசியல்லாம் வேணான்னு ஒதுங்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மகள்கள் சொன்னதை பார்த்திருக்கிறோம். ரஜினிகாந்த் அவர்கள் இவர் இந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் மாதிரியான ஆட்களுடைய பேச்சுக்கெல்லாம் இடம் கொடுத்து அந்த மாதிரி ஒரு முயற்சியெல்லாம் எடுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்னு, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல தமிழ்நாட்டுல ஸ்டாலின் டிஎம்கே அப்படிங்கிறது ரொம்ப வலுவாக இருக்கிறது. மேபி ஒரு ஆன்டி இன்கும்பன்சி ஃபேக்டர் அப்படிங்கிறது ஓரளவுக்கு உருவாகி இருக்கலாம். பட் இருந்தாலும் பெரிய அளவுக்கு இல்ல, ஆட்சி மாற்றம் நிகழ்ற அளவுக்கு இல்ல அப்படிங்கிறதான் மக்கள் நல திட்டங்கள் அடிப்படையில மக்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியுது. இதுல இந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் மாதிரியான இந்த மாதிரியான முயற்சிகள்லாம் எந்த அளவுக்கு எடுபடும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ ரவீந்திரன் துரைசாமி அவர்களுடைய பேட்டி நம்ம எப்பவுமே பார்க்கலாம். பார்த்தாக்க தமிழ்நாட்டுல கேள்விப்படாத சில சாதிகள்லாம் இருக்கும்.
ம்.
அதாவது நான் யாரையும் குறைத்து மதிப்பிடல, பட் மொத்தமா ஆர்கனைஸ் செக்டரா இல்லாத பல்வேறு சாதிகளை சொல்லுவாரு.
ஆமா, ஆமா.
நாவிதர்கள், நரிக்குறவர்கள் போன்ற செய்திகள்லாம் அப்படியே அமுக்கி அப்படியே அடுக்கி வந்துட்டு இவங்கெல்லாம் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டா போவாங்கன்னுவாங்க. அவர்கள் ஓட்டு பார்த்தீங்கன்னா 0.5 கூட இருக்காது.
ம்.
பெர்சன்டேஜ் கணக்குல பார்த்தாக்க. அதே மாதிரி என்ன சொல்லுவாரு, வன்னியர்களுக்கு சொல்லி அப்படியே மொத்தமா பாமக ஓட்டு போடுவாங்கன்னுவாரு.
ம்.
பறையர்கள் ஓட்டு சொல்லி அப்படியே விசிகேக்கு போடுவாங்கன்னுவாரு. தேவேந்திர குல வேளாளர் சொல்லி அப்படியே ஜான் பாண்டியனுக்கும் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் ஓட்டு போடுவாங்க.
ம்.
இவர் சொல்ற கணக்குப்படி பார்த்தா தொடர்ந்து தென் தமிழகத்துல ஜான் பாண்டியன் அவர்களும் திரு கிருஷ்ணசாமி அவர்களும் தொடர்ந்து வலிமையாக எம்எல்ஏக்களாக மந்திரிகளாக உருவாகி இருக்கணும்.
ம்.
வன்னியர்கள் தான் முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னாக்க, இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு என்ன சொல்றது, எதிர்கட்சி அந்தஸ்துல உட்கார்ந்திருக்கணும்.
கண்டிப்பா.
சேரி மக்கள் அனைவரும் நீங்க தாழ்த்தப்பட்ட தலைவர்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொன்னாக்க, சேரிகள் அது வாய்ப்பே இல்ல. நீங்க சேரிகள் உங்களுக்கு தாழ்த்தப்பட்ட இயக்க தலைவர்களுடைய அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஓட்டு வங்கியை விட திமுக அதிமுகவுக்கு தான் அதிக ஓட்டு வங்கி.
ம். ம்.
வன்னியர் மக்கள் என்ன முழுக்க முழுக்க பாமக மட்டும் தான் இருக்காங்களா? அப்ப திமுக அதிமுக இவர் எப்படி சொல்ல வர்றாருன்னா, அந்தந்த சாதி கட்சிக்கு மட்டும் தான் சாதிகளுக்கு இது முக்கியத்துவம் கொடுக்குதுன்றாங்க. ஏன் திமுக அதிமுகல வந்து வன்னியர்களுக்கான பிரதிநிதிகள் இல்லையா? கவுண்டர்களுக்கு இல்லையா? தேவர்களுக்கு இல்லையா? இவங்க இன்னொரு நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. அதிமுக வந்து அப்படியே கவுண்டர்கள் கட்சின்னு நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க.
ம். ம். ஆமா. ஆல்ரெடி எடப்பாடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அப்படிதான் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க.
அப்போ அங்க தேவர்களுக்கான இது எப்படின்னா, தேவர் வர்சஸ் கவுண்டர்ன்ற மாதிரி கொண்டு போவாங்க. அப்ப அங்க தேவர்களுக்கு இல்லையா? அங்க பறையர்களுக்கு இது இல்லையா?
ம்.
இல்ல முக்குலத்தோருக்கு இல்லையா?
இல்ல, இந்த 2024 இல்ல 2026ல இந்த சாதி அடிப்படையில வேலை செய்யும் அப்படிங்கிறது அதுல மாற்று கருத்து இல்ல.
நாயுடுகளுக்கு இல்லையா?
ஆனா ஒரு பெரிய மாற்றத்தையே நிகழ்த்துற அளவுக்கு இந்த காலகட்டத்திலையும் அது நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல
அப்படி இருந்தா கடந்த முறை டிஎம்கே வந்திருக்கவே வந்திருக்காதே.
இல்ல கண்டிப்பா அப்படி நடக்காது தோழர். அதாவது இது என்னன்னாக்க, திமுக இப்ப அந்த இடத்துக்கு நகர்த்த முடியாது, காய் நகர்த்த முடியாது.
ம்.
ஆனா அதிமுகவை பலகீனப்படுத்துவதற்காக 2 மேசிவ் கேஸ்ட், ஒண்ணு வந்து மேற்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய கவுண்டர்கள், இங்க இருக்கக்கூடிய இந்த முக்குலத்தோர், இவர்களை ஆப்போசிட் நிக்க வச்சா ஏடிஎம்கேக்கான ஓட்டு வங்கியை உடைக்கலாம்.
ஓகே. ம்.
அதாவது திராவிட கட்சிகள் முக்கியமான ஒரு திராவிட கட்சியை உடைக்கலாம். அதன் மூலியமாக நம்ம வந்து RSSயோ BJP இங்க உட்கார வைக்கலாம்ன்றது ரவீந்திரன் துரைசாமி போன்ற RSS ஏஜென்ட்டுகளின் கணக்கு. ஆனால் அது அடிப்படையில் வேலை செய்யாது.
ம்.
நீங்க ஒரு அடிப்படை அதிமுக காரங்கிட்ட போயிட்டு இது அதிமுகவா கவுண்டர் கட்சியான்னு கேட்டு அது அதிமுக தான் சொல்லுவானே தவிர கவுண்டர் கட்சின்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ஆமா. இப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தல்லையுமே பாத்தீங்கன்னா சரத்குமாரை கொண்டு வந்தது, ராதிகாவை கொண்டு வந்தது, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை ராஜினாமா பண்ண வச்சுட்டு திருப்பி போட்டியிட வைக்கிறது எல்லாமே அந்த நாடார் ஓட்டுகளை வந்து பிரிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நரேட்டிவ் பின்னாடி செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க 2026 தேர்தலை நோக்கி அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு.
ஏன்னா அவங்களும்
இதெல்லாம் அதை வச்சு பார்க்கலாமா எப்படி?
இது எல்லாமே கண்டிப்பா வச்சு பார்க்கலாம் தோழர். ஆனா எதுவுமே நடக்காது.
ம்.
ஏன்னா இந்த அளவுக்கும் நீங்க ஒண்ணும் இல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன்.
இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்கள மக்கள் மன்னிக்கணும், அதிமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் இருக்காங்க இல்லையா? அந்தந்த சாதிகாரன் ஓட்டு போட்டா வந்திருக்கான்.
கண்டிப்பா இல்ல. எல்லா மக்களும் போட்டிருப்பாங்க.
அத்தனை சாதி மக்களும் போட்டிருக்காங்க. இன்னைக்கு நீங்க ஒரு திமுக கரை வேஷ்டி கட்டினாலோ, அதிமுக கரை வேஷ்டி கட்டினாரோ, அவர் என்ன சாதின்னு பார்க்க மாட்டாங்க. அவர் திமுக காரருங்க, அவர் அதிமுக காரருங்க.
ம். ம்.
அதான் அவருடைய மேனிஃபெஸ்டோ. ரைட்டுங்களா? ஐடென்டிபிகேஷன். இந்த நெரேட்டிவை உடைக்க பாக்குறாங்க.
ம்.
ஏன்னா திராவிட இயக்கம் செய்தது என்னன்னாக்கா, நீ வந்து எந்த சாதி வேணா இருந்துக்கோ, ஆனா உனக்கு ஒரே ஒரு கரவேட்டி, உனக்கு ஒரே ஒரு கொடிதான்.
ம்.
அதிமுக காரன், திமுக காரன், விசிகே காரன், ஏதோ ஒண்ணு. அதை உடைக்க பாக்குறாங்க. அந்த நெரேட்டிவ்லாம் இங்க உடையாது, இப்பொழுதுக்கு உடையாது.
ம்.
இப்போ அடுத்த ஒரு 50 ஆண்டுகளுக்கு உடையாது. இந்த இவர் மட்டும் இல்லை, இன்னும் 1000 ரவீந்திரன் துரைசாமிகள் வந்தாலும் இந்த கட்டமைப்பை இப்போதைக்கு உடைக்க முடியாது. காரணம், இது இன்றைக்கு நேற்று தோன்றி கிடையாது. ஜஸ்டிஸ் பார்ட்டில இருந்து, பெரியார்ல இருந்து அது வழி வழியாக வந்தது.
ம்.
நீங்க ஒண்ணுல இப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு பிராமண பெண். அதுக்காக அதிமுக பிராமண கட்சின்னு சொல்லிட முடியுமா? இல்ல பிராமணர்களுக்கு தான் அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா கிடையாது. ம். ம். ம்.
ஆசிரியர் வீரமணி, திராவிட கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர் கூட சேர்ந்து ரிசர்வேஷன் கோட்டாவை வந்து 69% இந்தியாவில் வேற எங்கேயுமே இல்லாம அவங்க தானே மாத்தி கொடுத்தாங்க. இங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு அவங்க தானே மாத்தி கொடுத்தாங்க.
ம்.
அப்ப இது ரவீந்திரன் துரைசாமி என்ன நினைக்கிறாருன்னா, கேஸ்ட மட்டுமே வச்சு இங்க தமிழ்நாட்டுல வந்து சில சர்ச்சைகளை பண்ணலாமான்னு பாக்குறாரு. அது கண்டிப்பா எடுபடாது. தமிழக மக்கள் சாதி என்பதை தாண்டி, அதாவது வட இந்தியால இருந்து மதம் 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 ராமர் கோயில்ன்ற விஷயத்தை வச்சுக்கிட்டு உருட்டிடலான்னு பாக்குறாங்க பாத்தீங்களா?
ம்.
அதே போலவே இங்க சாதிகளை வச்சு உருட்டலான்னு பாக்குறாங்க.
ம்.
ஆனா தமிழக மக்கள் சாதி, மதம், இனம் எல்லாத்தையும் கடந்து எனக்கு தேவை கல்வி, வேலை வாய்ப்பு, கட்டமைப்பு, மருத்துவம், பாதுகாப்பு, இந்த இடத்துக்கு நகர்ந்து வந்தாச்சு.
ம். ம்.
இன்னைக்கு மறுபடியும் கடந்த 20 ஆண்டுகள்ல தமிழகத்தில் சாதி கலவரங்கள் பெரிய அளவில் இல்லைங்க.
ம்.
இந்த டேட்டாவெல்லாம் ரவீந்திரன் துரைசாமி கன்சிடர் பண்ணணும்.
கண்டிப்பா தோழர். ம். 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 ம்.
வட இந்தியாவில் இருப்பவர்கள் சாதிய கலவரங்கள் கிடையாது. இதுவே இல்லாத பொழுது ரஜினி போன்ற RSS சார்புடைய நபர்களை கொண்டு வருவாங்களான்னா முடியாது. அவர்களோட மகளே சொல்லிட்டாருங்க, என்னோட அப்பா சங்கி கிடையாதுங்கன்ட்டாங்களே.
ம். <laughs> கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது எப்படி ரஜினி வந்து கொண்டு வந்து ஒரு மாபெரும் மலையாக உட்கார்ந்திருக்கக்கூடிய திமுக, மாபெரும் மலையாக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களை எப்படி அசைக்க முடியும்?
கண்டிப்பா.
இது எப்படின்றது அவர் எப்படி தன்னை ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்லிக்கிறாருன்னே தெரியல. எந்த செப்பாலஜி அடிப்படையில், எந்த கணக்கெடுப்பு அடிப்படையில் அவர் கொடுக்கிறாருன்னு தெரியல.
ம். நிச்சயமா தோழர். தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி தோழர்.